இன்றைக்கி மதியான சாப்பாட்டுக்கு வந்து நம்ம வீட்டில் பாசிப்பயிறு குழம்பு ரெடி பண்ணியிருக்குது. பொதுவாகவே பாசிப்பயிறு குழம்பு எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அது எங்கள் வீட்லேயுமே எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அதுக்கு முதல்ல ஒரு டம்ளர் வந்து பாசிப்பயிறு எடுத்து வறுத்து எடுத்து கழிஞ்சு வச்சுக்கிட்டேன். கொஞ்சம் நேரம் ஊற வச்சு. அப்புறம் வெங்காயம் வந்து எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கிட்டேன். வெங்காயம், கொஞ்சம் பூண்டு, கருவேப்பிலை தழை, ஒரு 2 தக்காளி, இதெல்லாம் அவங்களுக்கு நல்லா சொதும்ப வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூனு சீரகம் கொஞ்சம் கூட சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் மல்லி, வரமல்லி இதெல்லாம் கூட சேர்த்துக்கிட்டேன். திருப்பி நல்லா சொதும்ப வதக்கி விட்டு போட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சாம்பார் பொடி போட்டுக்கிட்டேன். அதை நல்லா சொதும்ப வதக்கி விட்டுட்டு உங்களுக்கு தண்ணி ஒரு சின்ன குக்கருக்கு ஒரு அரை குக்கரு தண்ணி ஊற்றி வச்சுக்கிட்டேன். ஒரு டம்ளர் பாசிப்பயிருக்கு ஒரு அரை குக்கர் தண்ணி, மஞ்சத்தூள் கொஞ்சம், தேவையான உப்பு, நல்லா தண்ணி கொஞ்சம் நல்லா கொதிக்க விட்டு எல்லாம் உப்புக்கு இதெல்லாம் செக் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டுக்கிட்டோம். ஒரு 4-5 விசில் விட்டாச்சு. 4-5 விசில் விட்டு எடுத்ததும் பாசிப்பயிறு ரெடி ஆயிடுச்சு. லேசாக கடைஞ்சி எடுத்தால் போதும். லேசாக கடைஞ்சி எடுத்துகிட்டு உங்களுக்கு சுடு சாப்பாட்டுக்கு கொஞ்சம் நெய் விட்டுட்டு கொஞ்சம் மல்லித்தழையும் கூட சேர்த்துக்கிட்டோம்னா நல்லா கம கமன்னு ஆகிக்கும். நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு மத்தியானத்துக்கு ரொம்ப அருமையாக போயிடுச்சுன்னு வைங்களேன்.